குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உங்களுடன் சாய் பாலமுருகன். வாங்க நவநாதர் சரிதத்துக்குள்ள போலாம். பன்னெண்டு வருஷம் மச்சிந்திர தவம் புரிகிறாரு. அப்போ தத்தாத்திரேயர் அவர் முன்னாடி தோன்றி மந்திர தீட்சை கொடுக்கிறார். அப்போ தத்தாத்திரேயர் கேட்கிறாரு மச்சிந்திராவை பார்த்து, இறைவன் எங்க இருக்கிறார்? அதுக்கு மச்சிந்திரா சொல்றாரு, இறைவன் எங்கும் இருக்கிறார் அப்படின்னு. அப்போ தத்தாத்திரேயர், சிவபெருமான் உன்னை இதே கேள்விதான் கேட்டாரு, நீ மீன் வயிற்றுல குழந்தையா இருக்கும்போது அப்போ நீ இதே பதில தான் சொன்ன, இறைவன் எங்கும் இருக்கிறாரு அப்படின்னு. தத்தாத்திரேயர் சொ- சொல்படி தேவதைகள் வரமும் கொடுத்தனர். தத்தர் சித்திகள் அருளி நாத் மார்க்கத்தை உருவாக்கினார். தத்தாத்திரேயர் மச்சிந்தரை பார்த்து, இனிமேல் நீ மச்சிந்திர நாத்தாய் அழைக்கப்படுவாய் என்று தத்தாத்திரேயர் சொல்கிறார். மச்சிந்தர் தெற்கு நோக்கி சப்தசிருங்கி அம்மனை தரிசிக்க போறார். அப்போ மச்சிந்திரநாத் சப்தசிருங்கி கோயில்ல ஏழு நாள் எக்ஸாம் வளர்க்கிறார். சப்தசிருங்கி தேவி மகிழ்ந்து இவருக்கு ஒரு வரமும் கொடுக்கறாங்க, சாபரி வித்தையை அடைவாய் அப்படின்னு. அப்போ மச்சிந்திரநாத் அந்த சாபரி வித்தையை கவிதை வடிவில் கிராந்தமா எழுதுறார். இந்த சாபரி என்பது பிற்பட்ட வகுப்பினரின் மொழி என்று சொல்வாங்க. சப்தசிருங்கி அவரை வந்து என்ன பண்றாங்கன்னா மார்த்தாண்ட பருவத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க வந்து மச்சிந்திரநாத் வந்து மந்திர ஜபத்தினால, அதாவது நாக அஸ்வத்த மரம், அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து மந்திர ஜபம் பண்ண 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 பொன்னிறமா மாறிடுது. அந்த மரத்துல இருக்கிற கிளையில இருக்கிற சகல தே தேவ தேவியரையும் தரிசனம் செய்தாரு மச்சிந்திரநாத். அப்போ சப்தசிங்கி மாதா சொல்றாங்க, பிரம்மகிரி அருகில் அஞ்சன பர்வதம், அங்க மகாகாளியின் இருப்பிடம் இருக்கு, அவளை வணங்கி தரிசனம் செய் அப்படின்றாங்க. அங்கிருந்து நீ தெற்கு நோக்கி சென்றால் அங்க வந்து நூறு குண்டம் இருக்கு. அந்த ஒவ்வொரு குண்டமும் பாத்தீங்கன்னா ஒரு யானை கால், அதாவது யானையோட பாதத்துக்கு அளவுல இருக்கும். அதுல தண்ணீர் இருக்கும். அப்ப அங்க இருக்கிற ஒரு வெண்மையான நிறக்கூடிய துண்டுகளாக வெட்டி எடுத்து அந்த ஒவ்வொரு குண்டத்திலும் போடு அப்படின்றாங்க. அந்த ஒவ்வொரு குண்டத்திலும் அந்த இலை வாடிலையோ அந்த குண்டத்தில் இருக்கிற தண்ணீரை எடுத்து ஸ்நானம் செய், அந்த தண்ணீரை குடி, அந்த தண்ணீரை எடுத்து ஒரு கண்ணாடி குப்பியில பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்து இந்த அஸ்வத்த மரத்துக்கு விடவும் அப்படின்னு சொல்லி சப்தசுங்கி அம்மா சொல்றாங்க. இவரும் இதை செய்து முடிக்க ஏழு மாசம் ஆகுது. அதுக்கப்புறம் இவர் வந்து இந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து அஸ்வத்த மரத்துக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரு தேவியோட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தீர்த்த யாத்திரை வந்து தீர்த்த யாத்திரையா கிளம்புறாரு. அதாவது வங்கதேசத்துக்கு போறாரு. அங்க ஒரு வீட்டு வாசல்ல மச்சிந்திரநாத் பவதி பிச்சாம் தேவி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பிச்சை கேட்கிறாரு. அதேஷ் ஹலக் நிரஞ்சன்றாரு. அப்போ உள்ள இருந்த ஒரு பெண்மணி வராங்க. அந்த அம்மாவோட பேரு வந்து சரஸ்வதி. அந்த அம்மா வந்து இவர்கிட்ட வந்து கேக்குறாங்க, இது மாதிரியா வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு வந்து மச்சிந்திரநாத் என்ன பண்றாரு, தன்னோட ஜோல்னா பையில இருக்கிற உதியை எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்றாரு, இதை வந்து நீ வந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டு தூங்கு, உனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். நானு பன்னெண்டு மாசம் கழிச்சு வந்து அந்த பாலகனை பாக்குறேன்னு சொல்லிட்டு மச்சிந்திரநாத் கிளம்புறாரு. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க இந்த சரஸ்வதி அம்மா வீடு பக்கத்துல இருக்கிற ஒரு பெண்மணி. அவங்க கூப்பிட்டு என்ன சொல்றாங்களா, சரஸ்வதி கிட்ட, இதெல்லாம் நீ நம்பாத, அவர் வந்தவரு ஒரு மந்திரவாதி, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு வந்து உடல் உபாதைகள் ஏதாவது வரலாம், இதை தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இவங்க வந்து மகான் ஒரு யோகி வந்து கொடுத்தாரு, அந்த உதியை இவங்க வாங்கி வாங்கி சாப்பிடாம ஒரு பக்கத்து வீட்டு ஒரு பெண்மணி சொல்றது பெருசா எடுத்துக்கிட்டு அந்த உதியை எடுத்துட்டு போய் சாண குவியல்ல போட்டுட்டாங்க.
அதாவது இன்னைக்கு நம்ம இந்த கதை மூலமா உள்ள கருத்தை பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அதாவது மகானே குருவே இந்த அம்மா வாசல் தேடி வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்குறாங்க, இவரும் உதவியும் கொடுக்குறாரு. ஆனா இந்த அம்மா அதை மின் முன்பின் யோசிக்காம யாரோ ஒருத்தர் சொன்னதை பெருசா நினைச்சுக்கிட்டு அதை தூக்கி குப்பையில போட்டுறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா பக்தர்களே, அதாவது கடவுள் வந்து ஒவ்வொரு நேரமும் நம்மளை வந்து காப்பாற்றவே வராரு. அதாவது மகான்கள் ரூபத்துல, குரு ரூபத்துல, நம்ம மனித ரூபத்துல அவங்க மூலியமா நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒரு மனிதர் சொல்றதை பெருசா எடுத்துக்கிட்டு நம்மளை நாமே குழப்பிக்கிட்டு நம்மள நம்மளே வந்து ஒரு துன்பத்துல போய் மாட்டிக்கிறோம். ஆனா குருவை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து உணரணும். கடவுளை வந்து உணர்தல் தான் முக்கியம். அந்த உணர்தல் இருக்கணும். அந்த உணர்தல் இருந்தாவே நம்ம குரு வழியில பயணம் செய்யலாம். குரு அருள் நம்மளுக்கு எப்பவும் கிடைக்கும். யார் சொல்றதையும் நம்ம எப்பவுமே எடுத்துக்க கூடாது. நம்மளோட குரு பகவான் என்ன சொல்றோம் அது வழிதான் நம்ம நடக்கணும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நம ஆதேஷ் ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன்.